ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாவ் பாஜி கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான முறையில் வீட்டில் இருக்கிற வெஜிடபிள் வச்சு செய்யலாம். பாவ் பாஜி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு packet bun, cauliflower, beans, carrot, பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, எண்ணெய், பட்ரு, மசாலா, உப்பு, மிளகாத்தூள், சாம்பார் தூள், வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி தேவையான பொருளாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி. வீட்டில் இருக்கிற காயை வச்சு நம்ம பாவ் பாஜி கிரேவி செய்யலாம். கட் பண்ணி வச்சு எல்லா காயும் போட்டுப்போம். காலிஃப்ளவரு, பீன்ஸு, கேரட், பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாவும் இதை கூட கொட்டிப்போம். தேவையான அளவு மசாலா எல்லாத்தையும் போட்டுப்போம். பட்டர், கொஞ்சோண்டு ஆயில், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 5 விசில் வர அளவுக்கு வேக வச்சா போதும். காய் நல்லா வெந்துடும். நல்லா வெந்துருச்சு. இது இப்போ நம்ம நசுக்கி எடுத்துப்போம். நம்ம வேக வச்ச வெஜிடபிள்ஸில் அதிகமாக தண்ணி இருக்குது. அதனால் ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு இப்போ நம்ம நல்லா மசிச்சு விடணும். மசிச்சது அப்புறம் நமக்கு பாவ் பாஜிக்கு தேவையான கிரேவி வந்துடும். நல்லா கடைஞ்சிடணும். நான் மத்து வச்சே யூஸ் பண்ணிட்டேன். இதுக்குன்னு தனியாகவும் இருக்குது. இப்போ நம்ம தாளிக்க போகிறோம் அந்த கிரேவியை. கொஞ்சோண்டு பட்டர் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகாயும் அது உள்ளே போட்டு நல்லா வதக்க விடணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம கிரேவியில் போட்டு கலந்து வேண்டியதுதான். நமக்கு டேஸ்டான டேஸ்டான பாவ் பாஜி கிரேவி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம பாவ் பாஜி பண்ணை வந்து கட் பண்ணிட்டோம். இதை கட் பண்ணி கொஞ்சோண்டு பட்டர் போட்டு, பட்டர் இல்லைன்னா நம்ம நெய்யும் சேர்த்து இந்த பண்ணை நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம பண்ணி வச்சுருந்த கிரேவியோடு சேர்த்து வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளான முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.